பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. சமீபத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அவருடைய மேனேஜர் ஒருவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அருமையான தகவலை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அவருடைய தந்தையார், தாயார் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருமே அரசாங்க வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மேனேஜர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பல வருடம் வேலை பார்த்து பின்னர் இந்த வேலையிலிருந்து விடுபட்டு மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் சேர்ந்து ஒரு அரசாங்க வேலையை தேடி இன்று மிக சிறப்பாக அந்த சேவையை, அந்த வேலையை ஒரு சேவையாக கருதி மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கெல்லாம் அறிமுகமானவர்தான். நமது ஊரிலே இருக்கக்கூடிய இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கிலே மேலாளராக, மேனேஜராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஹரி அவர்கள்தான் வேலையை சேவையாக நினைத்து மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். முதலிலே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட இளையர்கள் பலர் மற்ற வேலைகளை எல்லாம் விட்டு அரசாங்க வேலையை தேடி ஏன் வருகிறார்கள்? என்ன காரணம்? அரையனா காசாக இருந்தாலும் அரசாங்க வேலை, காலனா காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை, இப்படி பலர் அரசாங்க வேலையை சென்று சேர வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் தயவு செய்து நம்முடைய எண்ணங்களையும் கொள்கைகளையும் கொஞ்சம் மாற்றிக்கொண்டு ஏன் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்யக்கூடாது? அந்த முயற்சி உங்கள் கையில் தான் இருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி பொதக்குடி எஜுகேஷன் அகாடமியின் முதல் தொடக்கம். நமதூரின் கல்வியின் மேம்பாடு, அரசாங்க வேலை வாய்ப்புகளை நமதூர் மக்களுக்கும் மாணவ மணிகளுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் தலையாய நோக்கம். அதனுடைய தாக்கம் மக்களிடம் போய் சேர்ந்ததா என்பதிலே பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி நிர்வாகிகளுக்கு சிறிய தயக்கம். இருப்பினும் 3 ஆண்டுகளாக நமது ஊருக்காகவும் நமது ஊரின் கல்வியின் மேம்பாட்டிற்காகவும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை பொதக்குடி எஜுகேஷன் அகாடமியிலே ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணி அளவிலே ஒரு சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது.
TNPSC குரூப் 4 தேர்வு எழுதுவது எப்படி, எளிமையான முறையிலே வெற்றி பெறுவது எப்படி என்பதை உங்களுக்கு, பொதுமக்களுக்கு, பெற்றோர்களுக்கு, மாணவ மணிகளுக்கு எடுத்துக்கூற வந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து பெற்றோர்கள், மாணவர்கள், வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொதக்குடி எஜுகேஷன் நிர்வாகிகள் சார்பாக அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். நான் வரேன், நீங்களும் வரணும்.